வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் முன்னூற்று ஐம்பத்து எட்டு சனிக்கிழமை அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். இன்று வத்தலக்குண்டில் பிறந்த விடுதலை வீரர் திரு சுப்பிரமணிய சிவா மற்றும் திருப்பூரில் பிறந்த தீரர் கொடிக்காத்த குமரன் இருவரும் பிறந்த தினம். சிவம் சிறையில் செக்கிழுத்தும் மாட்டுத்தோலை பதனிடும் பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டு தொழுநோயால் பாதிக்கப்பட்டு மறைந்தார். குமரன் வெள்ளையனின் தடியடியை தாங்கிக் கொண்டு நமது மூவர்ண கொடியின் மதிப்பை காக்க ரத்தம் சிந்தி உயிரை விட்டவர். இவர்களது பிறந்த தினமான அக்டோபர் நான்கு இன்று இவர்களது தியாகங்களை நினைவு கூர்ந்து தலைவணங்கி வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வள்ளல் பெருமானாரின் வருவிக்க உற்ற திருநாள் அக்டோபர் ஐந்து நன்னாளில் பிறந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வரும் தி சென்னை சில்க் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. செம்மை இல்லம் திட்டம் தமிழகம் நெடுகிலும் எங்கள் இல்லம் செம்மை இல்லம் என்ற தீவிர பிரச்சார இயக்கமாக அக்டோபர் பதிமூன்று கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவில் தொடங்குகிறது. நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகளில் ஒன்றான செம்மை இல்லம் பத்து அடுக்கு செயல் திட்டங்களை கொண்டது. செம்மை இல்லத்தின் சிறப்பான அந்த பத்து அம்சங்கள்: ஒன்று, வீட்டிற்கு உள்ளே வெளியே மேலே என எங்கும் தூய்மையை பராமரித்தல். இரண்டு, பசுமை, மரம் செடி கொடிகளை கொண்டிருத்தல். மூன்று, குப்பை மேலாண்மை, குப்பையை பிரித்தல், உரமாக்குதல், மறுசுழற்சி செய்தல் போன்றவை. நான்கு, நூலகம், புத்தகங்கள் பட்டியலுடன் தலைப்பு வாரியாக பிரித்தல், நூலகத்திற்கு பெயர் சூட்டுதல் போன்றவை. ஐந்து, தற்சார்பு வாழ்க்கை, குடும்பத்திற்கு தேவையானவற்றை இயன்றவரை தாங்களே உற்பத்தி செய்தல், தயாரித்துக் கொள்ளுதல். ஆறு, உரிய இடத்தில் வீட்டுப் பொருட்களை வைத்து பயன்படுத்துதல். ஏழு, குடும்ப ஒற்றுமை, சேர்ந்து திட்டமிடுதல், கலந்தாலோசித்தல். எட்டு, எளிமை, சேமிப்பு, வசதிகள் இருந்தும் தேவைகளை குறைத்து கொள்ளல். ஒன்பது, திட்டமிட்ட அறிவார்ந்த உணவு முறை. பத்து, சமூக பங்களிப்பு, கண்தானம், இரத்த தானம், உடல் மற்றும் உடல் உறுப்பு தானம், அன்னதானம். நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகளில் ஒன்று, இராணுவத்திற்கு குடும்பத்தில் இருந்து ஒருவர், கல்வி, மருத்துவம் போன்ற ஏதேனும் ஒன்று. இந்த திட்டத்தை தமிழகம் நெடுகிலும் இல்லங்கள் தோறும் கொண்டு செல்ல எங்கள் இல்லம் செம்மை இல்லம் என்ற தீவிர பிரச்சார இயக்கம் கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவில் பத்து அம்சங்களும் நிறைவாக உள்ள மூன்று இல்லங்களுக்கு சான்றிதழும் விருதும் வழங்கி கோவை தி சென்னை சில்க் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து தி சென்னை சில்க்ஸ் நிறுவனம் மாவட்ட வாரியாக கண்டறியப்படும் செம்மை இல்லங்களுக்கு சான்றிதழ் மற்றும் விருது வழங்கி அவர்களை கௌரவிக்கும் பொறுப்பை ஏற்றுள்ளது என்று மகளிர் கள மாநில பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா தெரிவித்தார். பின்குறிப்பு: கீழ்கண்ட கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்து இத்திட்டத்தில் தம்மை இணைத்துக் கொண்டவர்களில் இருந்து பத்து அம்சங்களுக்கும் குழுவினரின் மதிப்பெண் அடிப்படையில் தகுதியானவர்கள் கண்டறியப்பட்டு விருது வழங்கப்படும். இது போட்டி அல்ல. இந்த பத்து அடுக்கு செயல்கள் மூலம் ஒவ்வொரு இல்லமும் மேம்பாடு அடைவதோடு சமூகத்திலும் இதன் மூலம் புதிய சமூக கலாச்சார புரட்சி ஏற்பட சிறப்பான திட்டம் இது என்று பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா கருத்து தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு செம்மை இல்லம் திட்டம் ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஏழு ஒன்று ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அக்டோபர் பதிமூன்று கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவை முன்னிட்டு அக்டோபர் ஐந்து இரவு ஏழு மணிக்கு பிரமுகர்களின் கலந்துரையாடல் நிகழ்வு இணைய வழியாக நடைபெறவிருப்பதாக நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். சென்னை அருள்ஜோதி அண்ணா ஆலயத்தில் வள்ளல் பெருமானாரின் இருநூற்றி இரண்டாவது வருவிக்க உற்ற நாளில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா பேசுகிறார். அக்டோபர் ஐந்து வள்ளல் பெருமானாரின் இருநூற்றி இரண்டாவது வருவிக்க உற்ற நாள். ஆண்டுதோறும் இவ்விழாவை சென்னை திருவிகே நகரில் அன்னத்தொண்டில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள அருள்ஜோதி அன்னாலயம் சிறப்பாக கொண்டாடி வருகிறது. நாளை அக்டோபர் ஐந்து அன்று சென்னையில் இருநூற்று ஐம்பத்து இரண்டு இல்லங்கள் மூலம் பனிரெண்டாயிரம் ஆத்மாக்களுக்கு பசியாற்றுதலும், மாலை அருட்பா சொற்பொழிவாற்றிய மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பின் மக்கள் வழிகாட்டி திரு பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் உரையாற்றவிருக்கிறார். பொறுப்பு மிக்க தலைவர் தமது கருத்தை தெளிவாக வலுவாக சேர்க்க வேண்டிய இடத்தில் முறையாக சேர்த்துள்ளார். திரு சிவராசு அவர்களுக்கு பாராட்டுக்கள். பிரதாபராமபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு படித்தவர் என்பதாலும் உண்மையான சமூக பொறுப்பு மிக்கவர் என்பதாலும் சென்னை தலைமைச் செயலகத்தில் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி இ ஆ ப அவர்களை நேரில் சந்தித்து பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி தொடர்ந்து கிராம ஊராட்சியாகவே இருக்க வேண்டும் எனவும் நகர்ப்புற உள்ளாட்சியாக தரம் உயர்த்தவோ அல்லது நகர்ப்புற உள்ளாட்சியோடு இணைக்கவோ கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். கிராம ஊராட்சியில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை சார்ந்திருப்பதும் சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் அரசின் திட்டத்தின் கீழ் வீடு தேவை இருப்பதையும் எடுத்துரைத்துள்ளதாகவும் மதிப்பிற்குரிய கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி அவர்கள் பிரதாபராமபுரம் பஞ்சாயத்து வைக்கப்பட்ட கோரிக்கை மீது தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார் என்று திரு சிவராசு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.